Athi Siddhar T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுடைய மேலான ஆதரவுக்கு நன்றி. பெற்றோரையும் சித்தர்களையும் நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். நமது இந்த Athi Siddhar T V வந்து நிறைய பேருடைய நன்மதிப்பை பெற்றிருக்குது, ரொம்ப சந்தோஷம். இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் நிறைய பேர் வந்து நிறைய கேள்விகள் கேட்குறீங்க. இந்த மாதிரிலாம் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள், இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லுங்கள், இந்தந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லுங்கள், நிறைய கேட்குறீங்க. ஸோ உங்களை மனசில் வச்சுட்டு இன்னும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தரணும் அப்படின்றதுக்காக எங்களுடைய முயற்சியை நாங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம நிறைய விஷயங்கள் பார்க்குறோம். அதில் மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த நம்மளோட சித்தர்கள் கலைகள் எல்லாமே வந்து எல்லாருக்காகவும் உருவாக்கப்பட்டது தான். இது நான் மட்டுமே தெரிஞ்சுக்கிட்டு நான் மட்டுமே பயன் பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை யூடியூப் சேனல் மூலமாக நிறைய சொல்லிட்டு வரேன். அது மட்டும் இல்லாமல் இதை கற்றுக்கணும்னு ஆர்வம் இருக்கிறவங்களுக்கு நேரடியாகவும் நான் வந்து சொல்லித்தரதுக்கு தயாராக இருக்கேன். இதுக்காக நான் வந்து இவ்வளோ கட்டணம் கொடுங்க அவ்வளோ கட்டணம் கொடுங்கலாம் எதுவும் கேட்கல. அங்கே வரவங்களுக்கு உணவு தரணும், அது நீங்களே பார்த்து பண்ணாலும் அதை பற்றி எனக்கு பிரச்சனை கிடையாது. நீ உணவு அவங்கவுங்க சாப்பிட்டு வந்தீங்கனாலும் சந்தோஷம். அந்த கலை கலைகளை வந்து ரொம்ப எளிமையான முறையில் எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது மட்டும்தான் என்னுடைய நோக்கம். அதுக்கான முயற்சிகள் நான் செஞ்சுட்டு வந்துட்டுருக்கேன். இப்போ நம்மளுடைய அலுவலகம் இருக்கக்கூடிய இடம் எங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா, சேலம் மாநகர் வந்துடணும். சேலம் டவுனுக்கு வந்துட்டிங்கன்னா சேலத்திலிருந்து மேட்டூர் போகிற பஸ் ஏறணும். மேச்சேரி போகிற பஸ் ஏறினா கூட ஓகே. சேலத்துலேருந்து மேச்சேரி போகிற பஸ் ஏறிட்டிங்கன்னா காமனேரிங்கிற இடத்துல தான் வந்து நம்மளுடைய அலுவலகம் இருக்குது. காமனேரிங்கிற பஸ் ஸ்டாப்பில் இறங்கிட்டிங்கன்னா அங்கேயே ஆஃபீஸ் இருக்குது. அங்கே வந்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து இலவசமாக நான் வந்து இந்த விஷயங்களை சொல்லித்தரத்துக்கும் நான் பண்ணிட்டு தான் இருக்கேன். நான் இதுக்காக நான் எந்த கட்டணமும் கேட்கறதில்ல, இலவசமாக சொல்லி கொடுத்துட்ருக்கேன். நான் அவங்க வரவங்க அவங்களுடைய பஸ் சார்ஜஸ்ஸு ப்ளஸ் அவங்க சாப்பாட்டு செலவு இதெல்லாம் அவங்களே மேனேஜ் பண்ணிக்கணும். ஸோ அதனால் அதை மட்டும் நான் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் அதனால் வந்து உங்களுக்கு விருப்பம் இருக்கக்கூடிய இந்த விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும், இல்லை இது எனக்கு நிறைய ஆர்வமாக இருக்குது, இந்த தாந்திரிகம்னா என்ன, manthrigam சம்மந்தப்பட்ட விஷயங்கள் என்ன, கிரகங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும், இல்லை மூலிகைகளை பற்றி தெரிஞ்சுக்கணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக வரலாம். முன்பதிவு செஞ்சுட்டு வாங்க. ஏன்னா நீங்கள் வர வரதுக்கு முன்னாடி வந்து அங்கே இடம் வந்து ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால முன்பதிவு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா எவ்வளோ பேர் வரலாம் அப்படிங்கிறத நான் சொல்லிடுவேன். இரு இப்போ ஒரு ஐம்பது பேர் வரலாம் உட்காரலாம் அப்படின்னா அந்த இடத்துல ஐம்பது பேர் வந்துட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து நான் அடுத்த வாரத்தில் ஒரு பேட்ச் மாதிரி போட்டுக்கலாம் அப்படின்றதுக்காக நான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் வந்து இந்த விஷயங்களை கற்றுக்கணும்னு ஆசைப்படுறவங்க நீங்கள் தாராளமாக வரலாம். சேலம் சேலத்திலிருந்து மேச்சேரி போகிற வழி போகிற வழியில் காமனேரி அப்படிங்கிற பஸ் ஸ்டாப், அங்கே இறங்கிட்டிங்கன்னா நீங்கள் நம்மளுடைய அலுவலகம் இருக்குது, தாராளமாக வரலாம். வரத்துக்கு முன்னாடி தயவு செஞ்சு முன்பதிவு செஞ்சு உங்கள் பேர் எங்கேருந்து வரீங்க அப்படிங்கிற விவரங்களை மட்டும் எனக்கு கொடுத்துருங்க. கொடுத்துட்டு தாராளமாக வாங்க. எந்த விதமான கட்டணமும் இல்லாமல் இலவசமாகவே உங்களுக்கு இந்த Thanthreegam சம்மந்தப்பட்ட விஷயங்களை சொல்லி கொடுத்துட்ருக்கேன். அனைவரும் பயன்படணும், இந்த வித்தைகள் அழிஞ்சு போகாமல் பாதுகாக்கணும், இதுதான் நம்மளுடைய நோக்கம். அதனால் தாராளமாக அனைவரும் கற்றுக்கலாம். எல்லாரும் கண்டிப்பாக வாங்க, நிச்சயமாக கலந்து பயணம் செய்வோம். நன்றி.